இது ஜியோ ஸ்டுடியோவின் சினிமா பெட்டகம். வணக்கம். ஒரு ஆர்டிஸ்ட் ஆக்டர் ஆவதும், ஒரு ஆக்டர் ஸ்டார் ஆவதும், ஸ்டார் சூப்பர் ஸ்டார் ஆவதும், அவர்களை உலகமே கொண்டாடுவதும் எதை பொறுத்து என்றால் அவர்களுடைய தனிப்பட்ட ஆட்டிடியூடை பொறுத்து தான். எஸ், அந்த வகையில் பழைய காலத்தில் இருக்கக்கூடிய என் எஸ் கிருஷ்ணன் சார் அவர்கள் முதல் இன்னைக்கு இருக்கக்கூடிய எஸ் அன்பு தம்பி மரியாதைக்குரிய பாலா சார் அவர்கள் வரைக்குமே அத்தனை பேரும் தனித்துவத்தோடு பார்க்கப்படுவதற்கான காரணம் அவர்களது கொடைத்தன்மை, கொடுக்கின்ற தன்மை. வணக்கத்திற்குரிய என் எஸ் கிருஷ்ணன் சாரை போலவே கொடுக்கின்ற தன்மையை தனது முதல் படத்திலிருந்தே ஆரம்பித்திருக்கின்றார் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் மரிய புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் சார் அவர்கள். எஸ், அவர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்காரு. அதுக்கப்புறம் ஆர்டிஸ்டாக மாறுறாரு. ஆர்டிஸ்டாக மாறினதுக்கப்புறம் அவர் ஒரு பிரதானமான கேரக்டருக்காக அவருக்கு ஐம்பது ரூபாய் சம்பளம் பேசி இருபத்தஞ்சு ரூபாய் சம்பளம் அவருக்கு கொடுக்குறாங்க. புரட்சி தலைவர் அவர்களுடைய தாயார் அழகான ஒரு விஷயத்த சொல்றாங்க, பதிவு பண்றாங்க. என்ன அப்படின்னா, இருபத்தஞ்சு ரூபாய் சம்பளத்தை அட்வான்ஸ் வாங்கிட்டு வரும் வழியில் நிர்கதியின்றி நிற்கின்ற ஒரு குடும்பத்தை பார்க்கிறார் புரட்சி தலைவர். அப்ப அந்த குடும்பத்திற்கு என்ன தேவைன்னு கேட்கிறாங்க. நாங்க சாப்பிட்டு பல நாள் ஆகுதுங்கிறாங்க. அந்த குடும்பத்திற்கான உணவு செலவிற்காக அஞ்சு ரூபாயை கொடுக்கிறார். அடுத்து உங்களுடைய தேவை என்னன்னு கேட்குறாங்க. நாங்கள் சென்னையிலேயே வாழ்வாதாரம் கிடைக்குமான்னு சொல்றாங்க. இல்லை, உங்களுடைய சொந்த ஊருணைக்கு போக்க அதுதான் உங்களுக்கு சரியான தேர்வாக இருக்குன்னு சொல்லி அவர்களுக்கு சரியான அட்வைஸ் கொடுத்து வழி அனுப்பிச்சு வைக்கிறார். அஞ்சு ரூபா பணத்தை கொடுத்து மீண்டும் அவர்கள் கையில ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து, எஸ், அங்கே போய் உங்கள் சிறப்பான வாழ்வாதாரத்துக்கு தேவையான உங்களுக்கு தெரிந்த அழகான தொழிலை தொடங்கி நல்ல வாழ்க்கையை வாழுங்கன்னு அனுப்பிச்சு வைக்கிறார் மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் அவர்கள். நினைச்சு பாருங்க, அவருக்கு ஐம்பது ரூபான்னு சம்பளம் பேசுறாங்க. பேசுன ஐம்பது ரூபா சம்பளத்துல இருபத்தஞ்சு ரூபா அட்வான்ஸ் வாங்குறாரு முதல் முறையாக. அந்த காலகட்டத்தில் இருபத்தஞ்சு ரூபா எவ்வளவு பெரிய சம்பளம், எவ்வளவு பெரிய தொகை. அதுல பதினஞ்சு ரூபாயை முன்பின் அறிமுகம் இல்லாத ஆனால் தேவை உள்ள அந்த நபருக்கு உதவி செய்தாரே, அதுதான் புரட்சி தலைவர் அவர்கள். இன்னைக்கும் பாருங்க, அவரை போலவே மரியாதைக்குரிய SIVAKUMAR சார் அவர்கள் அந்த காலத்திலிருந்து டென்த்தில் பாஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த மாணவனுக்கு அவருடைய அறக்கட்டளை மூலமாக ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுத்து கல்விக்கு அவர் சப்போர்ட் பண்றார். எஸ், அதை போலவே இன்னைக்கு இருக்கக்கூடிய அன்பு தம்பி மரியாதைக்குரிய பாலா சார் அவர்கள் நான் சம்பாதிக்கிறதே கொடுக்கத்தான்னு சொல்றாருன்னா ஹேட்ஸ் ஆஃப். இது எத்தனை பேர்த்துக்கு வரும்? எஸ், இந்த கொடுக்கும் வள்ளல் தன்மை தொடர்ந்து இருக்கட்டும். இந்த நல்ல குணத்திற்காகவே அவர்களுடைய திரைப்படமும் அவர்களுடைய படைப்புகளும் வெற்றி பெறட்டும். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம்.